ஆமாங்க, வெள்ளை சேலை கட்டிட்டு நான் போய் பால் வாங்க போனால் நீங்கள் வந்து விதவையாக இருக்கீங்க, அதனால் முகத்தில் முழிக்கக்கூடாது அப்படின்னு. காலையில் காலையில் கதவு திறந்ததுமே இந்த மகாலட்சுமி முகத்தில் முழிக்காமல் எங்கேயும் போக முடியாதே அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி காத்து கிடந்தவங்களும் நீங்கள் தாங்க. இந்த குடும்பம் போல் வாழ முடியுமா, இந்த பிள்ளைக போல் இருக்க முடியுமா, இவங்கள மாதிரி வாழ முடியுமான்னு சொன்னவங்களும் நீங்கள் தாங்க. அப்படியாப்பட்டவங்க என்ன வையையில் உங்களுக்கும் மனசு வலிக்குங்க. ஆமாங்க, என் பிள்ளைய வந்து எனக்கு வந்து என்ன அம்மாவுக்கு வந்து தோழி போல் பழகணும் அப்படின்னு ஒரு படத்தில் அந்த பாட்டில் வந்த ரீசனுக்காண்டி எனக்கு சுடிதாரு நைட்டி கூட வாங்கி தர மாட்டாங்க. வெறும் டீஷர்ட்டு ஆஃப் பேண்ட் ஷர்ட்டு வாங்கி தந்துடுவாங்க. அதை தாங்க நான் போட்டுட்டு தெரு வழி அலைவேன். அது உங்களுக்கும் தெரியுங்க. தயவுசெய்து கணவன் இழந்த பெண்களை இழிவாக பேசாதீங்க. அவங்க விருப்பம் போல் நடக்க விடுங்க. அவங்க மனசு போல் அவங்க வாழ்க்கையை அவங்களே பார்த்துக்கிருவாங்க. அதுக்கு நீங்கள் ஒரு உதார காரணமாலாம் இருக்க வேணாம். நன்றி, வணக்கங்க. ஏன் இந்த வீடியோவில் பேசி உங்களை அறிமுகப்படுத்திக்கிறீங்களான்னு நினைக்காதீங்க. நீங்கள் மனவேதனைங்க. வலியோட ஒரு பொண்ணு ராத்திரியெல்லாம் துடி துடிச்சிட்டு போய் இருக்கையில் இவங்க பக்கத்து வீட்டுக்காரவங்களாலும் அடுத்த வீட்டுக்காரவங்களாலும் சரி, ஒரு தெருவில் இருந்தவங்களாலும் சரி, எல்லாமே ஒற்றுமையாக இருந்து தான் வாழ்ந்துருக்கோம் நாங்கள் இப்போ வரைக்குமே. அப்படி இருக்கையில் இவங்க ஒரு நொடியில் இழிவாக பேச என் மனசு கொதிச்சிருச்சுங்க. அதனால எங்க.